ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன் தங்கமே. என்னை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். ஏன் கலங்குகிறாய்? உன்னிடத்தில் அனைத்து திறமையும் இருக்கிறது. வாழ்க்கையை போராடி ஜெயிப்பதற்கான அத்தனை திறமையும் உன்னிடத்தில் இருக்கிறது. கோழையாக அழுகாதே. நீ கோழை அல்ல, முருகனின் பிள்ளை. முருகனின் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடந்துக்கோ. நிச்சயம் குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் உன்னால் மீட்க முடியும் தங்கமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ இந்த முருகனை மனதார நினைத்தால் நான் உன்னுள் வந்து விடுவேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையும் தருவேன். பிரச்சனை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் தருவேன் தங்கமே. நீ படும் துயரம் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? அதனால் தான் மனம் இறுக்கமாகிவிட்டது உனக்கு. நீ அழுகிற அழுகையே என்னை பாடாய்படுத்துகிறது தங்கமே. கவலையே படாதே. என்னை நினைக்கும் என் பிள்ளையை அதிகமாக நேசிக்கிறேன். இதுவரை உனக்கு நடந்த அனைத்தையும் மாற்றியமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருப்பாய் தங்கமே. புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல். நிச்சயம் உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். தயவு செய்து கோழையாக உட்கார்ந்து இடிந்து போய் விடாதே. சோம்பேறிப்பட்டு விடுவாய். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்க முடியும் என்று திட்டமிட்டு செயல்படு. யார் உன்னை எப்படி நினைத்தால் என்ன? அவர்களுக்காகவா நீ வாழ்கிறாய்? உன் குடும்பத்துக்காக வாழ்கிறாய், உனக்காக வாழ்கிறாய். மற்றவரெல்லாம் உன் வளர்ச்சியை பார்த்து பிடிக்காமல் பொறாமைப்பட்டு ஏதாவது செய்வார்கள், ஏதேதோ பேசுவார்கள். நீ இதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். உன் வளர்ச்சியை மட்டும் பார். மற்றவர்கள் உன் வளர்ச்சியை எதிர்பார்க்க மாட்டார்கள். வளர்ச்சி இருக்கக்கூடாது என்று தான் சொல்வார்கள். யாருக்கெல்லாம் நீ எதை தர வேண்டும் நினைத்தாயோ அதை நான் தந்து விடுகிறேன். நீ மற்றவர்களுக்கு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. நீ எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும். உன்னால் மட்டும்தான் முடியும். நிச்சயமாக கீழ் இறக்கத்தில் இருக்கும் நீ மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்கள் உன்னை இழந்தவர்கள் உன்னை நாடி வரப்போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை எப்படி உன்னுடைய நிலைமையை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள் என்று பார். நீ வேண்டாம் என்று உன்னை தள்ளிவிட்டவர்கள் கைகொடு என்று உன்னிடத்தில் சொல்லப் போகிறார்கள். பயப்படாதே. வாழ்க்கையில் நடக்கும் எந்தவித செயலும் என் அனுமதி இல்லாமல் நடக்காது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக நம்பு. உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன் உன்னிடத்தில். உனக்கான நன்மைகளை நான் தான் செய்வேன் தங்கமே. நீ என் பிள்ளை. என் ஆசீர்வாதத்தால் என் பிள்ளை நன்றாக இருப்பாய் நீ. நிச்சயம் என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக என் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய குடும்பத்திற்கும் உண்டு. தாய் தன் பிள்ளைகளுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போல் என் பிள்ளைகளாகிய உங்களையும் நான் பார்த்து கொள்வேன். திருச்செந்தூர் முருகனை நம்ப மாட்டாயா தங்கமே? உன் முருகனின் சத்திய வாக்கு இது. நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க காத்து கொண்டிரு. ஆனால் யாரிடமும் பேசும்போது பார்த்து பேசு. வாயை விட்டுவிடக்கூடாது, வார்த்தையை விட்டுவிடக்கூடாது. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. அந்த வார்த்தை தூக்கியும் விடும், இறக்கியும் விடும். நாம் அவசரத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாது, படபடப்பில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாது. பேசும்போது வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. தவறான வார்த்தையை கொட்டிவிட்டால் மனதை அறுத்து ரணப்படுத்தி காயப்படுத்திவிடும் தங்கமே. என்ன தீயினார் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது தங்கமே, நாவினார் சுட்டவடு என்று சொன்னார்கள். சரியாகத்தான் சொல்லியுள்ளார்கள். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. கவலைகளுக்கு மட்டும் இடம் தந்து விடாதே. உனக்காக உன் முருகன், உனக்காக உன் திருச்செந்தூர் முருகன் என் ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு முறை என்னிடத்தில் வா, உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா தங்கமே. உனக்கு அத்தியாவசியமான அனைத்தையும் நான் தருவதற்கு தயாராக உள்ளேன். வாழ்க்கைக்கு உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக கொடுப்பேன். நான் செய்ய மாட்டேன் என்று மட்டும் சொல்லிவிடாதே. வார்த்தையால் மட்டும் சொல்ல மாட்டேன், செய்து காண்பிப்பேன். தங்கமே, உன் கூட வரும் உறவுகளை பற்றி அழுதாய், எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. அந்த உறவுகள் உனக்கு நல்லது செய்கிறதோ இல்லையோ, நல்லது செய்தால் அவர்களை பக்கத்தில் வச்சுக்கோ. உனக்கு கெட்டது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தோன்றிவிட்டாலே போதும், அவர்களை தூரத்தில் வச்சுக்கோ. வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. ஆனால் அதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தால் எப்படி நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும்? இனிமேல் தேவையில்லாததற்கு கலங்காதே, வேண்டாம். உனக்கு உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. நிச்சயமாக வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போவது உறுதி. எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகின்றதோ அந்த பிரச்சனையிலேயே நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டாய். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. எங்கு மனுஷங்க காட்டும் வழியில் காலமானது நிச்சயமாக செல்லாது. காலம் காட்டும் வழியில் மட்டும்தான் மனுஷங்க எல்லாருமே செல்ல முடியும் என்பதை நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ. அவமானங்களை சகித்து கொள்ள பழகு. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. அவமானம் வரட்டும், ஒன்றும் தப்பில்லை. அவமானப்பட்டால் நிறைய வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதை மட்டும் நினைச்சுக்கோ. அவமானப்படுத்திட்டோமே என்று அவர்கள் அடுத்தவர்கள் எள்ளி நகையாடினால் நகையாடி கொண்டு கிட்டும். அவர்கள் படுகுழியில் பாதாளத்தில் சறுக்கலில் விழுந்து விடுவார்கள், ஆபத்தில் சிக்கிக் கொள்வார்கள். நீ அவமானங்களை சகித்து கொள்ள பழகினால்தான் உன் வாழ்க்கையில் அது கற்றுக் கொடுக்கும் பாடமாக இருக்கும். உன் வாழ்க்கை நல்ல விதமாக இருக்கும். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக வரும் நாள் உனக்கு நெருங்கிவிட்டது. திருச்செந்தூர் முருகன் உனக்கு தரும் வாக்கு இதுதான். உன்னிடத்தில் அதனால் தான் நான் பேச வந்தேன். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த முக்கியமான நிகழ்வு உன் வீட்டில் உன் வாழ்க்கையில் அற்புதமாக நடக்கப் போகிறது. திருச்செந்தூர் முருகன் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.